எம்எஸ்வி போட்ட டியூனுக்கு கண்ணதாசன் சிரமப்பட்டு எழுதிய பாடல் விடிய விடிய விழித்த பாலச்சந்தர். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாலச்சந்தர் இயக்கிய படம் ஒன்றுக்காக தயாரிப்பாளர் ராம அரங்கண்ணல் அலுவலகத்தில் நடந்த ஒரு சம்பவம். கண்ணதாசனுக்கு பாடலுக்கான சூழல் சொல்லப்படுகிறது. அவரால் அதற்கேற்ப எழுதுவதற்கு முடியவில்லை. என்ன காரணம் என்று பார்க்கலாம். அண்ணன் தங்கையை திட்டுகிறான், சித்தர் பாடல் போல வரவேண்டும் என பாலச்சந்தர் சொல்கிறார். எம்.எஸ். விஸ்வநாதன் டியூன் போடுகிறார். ஆனால் முதல் 2 நாள்கள் வந்து பாடலை எழுத முடியாமல் மிகவும் சிரமப்படுகிறாராம் கண்ணதாசன். மூன்றாவது நாள் கண்ணதாசன் எம்எஸ்வியிடம், என்னையா டியூன் போட்டிருக்க, அண்ணன் தங்கையை திட்டுற மாதிரி பாட்டு எழுத சொல்கிறாங்க, நீ மெலடி டியூன் போட்டிருக்க, டியூனை மாத்தியான்னு சொல்கிறாரு. ஆனால் எம்எஸ்வி மாற்றவில்லை. அப்போதும் கண்ணதாசனால் பாடல் எழுத முடியவில்லை. உடனே எம்எஸ்வி எழுந்து அலுவலக காரில் சென்று விடுகிறார். அடுத்ததாக கண்ணதாசனை அழைத்து செல்ல வேண்டும். அப்போது மழை பெய்கிறது. உடனே தயாரிப்பாளர்
ராம அரங்கனலை பார்த்து தனக்கு பிடித்த சிலவற்றை வாங்கி வர சொல்கிறார். அதற்கு, யோ 3 நாளா பாட்டு எழுத முடியல, உனக்கு இதெல்லாம் வேணுமா, இந்த மழைக்கு என் ஆபீஸாவது ஒதுங்க இருக்கேன்னு நினைச்சுக்கோங்க என சொல்கிறார். உடனே, உன் ஆபீஸ் இல்லைனா என்னையா, எனக்கு ஒதுங்குற வேற இடம் இல்லையா, தெய்வம் தந்த வீடு தெரு இருக்கு என்று சொல்லிய கண்ணதாசனுக்கு பொறி தட்டியது. யோ அந்த டியூன் என்னையா, தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு, இதான்யா பல்லவி, விசுவை வர சொல்லையா என்கிறார் கண்ணதாசன். மறுபடியும் எம்எஸ்வி வந்ததும் அருவியாக வந்து விழுகிறது கண்ணதாசனின் வார்த்தைகள். அன்று இரவு முழுவதும் விழித்து அதிலிருந்து 4 சரணங்களை எடுப்பதற்குள் படாத பாடு பட்டுவிட்டேன் என்று பாலச்சந்தர் சொல்கிறார். இந்த பாடல் இடம்பெற்ற படம் அவள் ஒரு தொடர்கதை. இந்த தகவலை பிரபல பேச்சாளரும் கவிஞருமான நெல்லை ஜெயந்தா ஒசூரில் நடைபெற்ற புத்தக திருவிழாவின் போது தெரிவித்தார். கவியரசு கண்ணதாசனின் புகழை குறித்து நாம் தனியாக கூற தேவையில்லை. தனது அசர வைக்கும் பாடல் வரிகளால் ரசிகர்களை எப்போதும் மயக்க நிலையில் வைத்திருந்தவர் கண்ணதாசன். கண்ணதாசனின் வரிகள் உன்னதமானது மட்டுமல்லாமல் சிந்திக்க தூண்டுவதாகவும் அமைந்தது. இசையில் கொடிகட்டி பறந்த ஜாம்பவான்கள் ஏராளம். அவர்களில் காலத்துக்கும் மறக்க முடியாத நினைவலைகளை விட்டுச் சென்றவர் மெல்லிசை மன்னர் எம்.எஸ். விஸ்வநாதன். நடிகராக வேண்டும் என்ற ஆசையில்தான் இந்த திரையுலகத்திற்கு வந்தார். ஆனால் விதி அவரை இசையமைப்பாளராக பார்க்க ஆசைப்பட்டிருக்கிறது. ஆரம்பத்தில் விஸ்வநாதன் ராமமூர்த்தி என இரட்டையர்களாகத்தான் தன் இசை பயணத்தை ஆரம்பித்தார்கள். ராமமூர்த்தி விஸ்வநாதனின் நண்பர். இருவரும் சேர்ந்து நூற்றுக்கணக்கான படங்களுக்கு இசையமைத்திருக்கிறார்கள். உங்களுக்கு எம்.எஸ். விஸ்வநாதன் இசையமைத்த எந்த பாடல் மிகவும் பிடிக்கும்? அது மட்டும் இல்லாமல் கண்ணதாசன் அவர்கள் எழுதிய எந்த பாடல் வரிகள் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.